எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தெருநாய்களை பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் சொல்ல போகிறேன். தெருநாய்கள் பார்த்திங்கன்னா இப்போ அதுகளுக்கு வந்து ஆதரவு எதுவுமே இல்லை. அது பார்த்திங்கன்னா தண்ணிக்கு ரொம்ப இந்த வெயில் காலத்தில் ரொம்ப அவசியப்படும். எங்காவது தண்ணி கிடைக்குமா, சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ரோடாக அலையும், ரோடு ரோடாக அலையும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வெயில் காலத்தில் இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு, தெரு நாய்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வாளியில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி அப்படியே வெளியே வச்சிட்டோம்னா அதுக சுற்றிட்டு வந்து இந்த மாதிரி வெயிலில் தண்ணி குடித்து தாகத்தை தணிச்சுக்கும் தாகத்தை தணிச்சுக்கும். எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது நாய்ங்க இருக்குது. அந்த நாய்களுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் அப்படியே வீடு வீடாக போய் நிற்கும். அப்போ நாங்கள் அதை பார்த்துட்டு சரி நம்ம தண்ணி இல்லாமல் அது அங்கங்கே அலையுதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே நாங்கள் வாசல் முன்னாடி, கடை முன்னாடி ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருவோம். எங்கே இருந்தாலும் நாய்கள் இங்கே வந்துட்டு இங்கே தண்ணி இருக்குதுன்னு எந்த நாய்களாக இருந்தாலும் இங்கே ஓடி வந்துடும். வந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு எந்திரிச்சு போகும். அதனால் நான் எங்களுக்கு அது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி நம்ம இடத்துலையாவது வந்து அது தண்ணி தாகத்தை தணிச்சிட்டு போகுதே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்களும் வந்து அந்த கால்நடைகள், அந்த வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உங்கள் வீட்டு முன்னாடி ஒரு பக்கெட்டில் அப்படி தண்ணி வச்சுருங்க. அதுக்கு பாவம். அதனால் அதுகளுக்கு கரெக்டான சாப்பாடோ தண்ணியோ இல்லாதனால் இந்த மாதிரி வெயில் டைமில் சில நாய்களுக்கு வந்து வெறியும் கூட பிடிச்சிரும். தண்ணி கிடைக்கா தண்ணி கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம வெறியும் கூட அதுகளுக்கு பிடிச்சிரும். அதனால் நம்ம வாசல் முன்னாடி கொஞ்சம் தண்ணி வச்சிட்டோம்னா அதுக சா குடிச்சிட்டு திருப்தி அடைஞ்சிட்டு போகும். நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பறவைகளுக்கும் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தெரு நாய்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நீங்கள் செய்யுங்க. அதில் கிடைக்கிற ஒரு மன திருப்தி வேறு எதுவுமே இருக்காது. வீட்டில் வச்சு வளர்த்துறது தான் நாயின்னு நினைக்காதீங்க. தெரு நாய்களும் ஒரு உயிருள்ள நாய் தான். அதுகளையும் நம்ம பாதுகாக்கலாம். அது வந்து நம்ம ஒரு காவல் பிராணி. இதுதான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். தயவு செய்து நாய்களுக்கு தண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.